அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதை பார்த்த பக்தர்கள் அனைவருமே முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என கோஷம் எழுப்பியிருக்காங்க. 16 ஆண்டுகளுக்கு பிறகு கோலாகலமாக நடைபெற்றது. அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவில். புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குடமுழுக்கு இன்று நடைபெற்றது. காலை 6:05 மணிக்கு தொடங்கி 6:50 மணிக்குள் ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்படும் நேரத்தில் மூலவர், சண்முகர், வள்ளி தெய்வானை, பெருமாள், நடராஜர் என அனைத்து பரிவார மூர்த்தி சுவாமிகளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதிகாலை 12ஆம் கால யாகசாலை பூஜையும் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை பக்தர்கள் எளிதாக கண்டுகளிக்கும் வகையில் பக்தர்களுக்கு சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. பக்தர்களின் பாதுகாப்புக்காக 60,000 போலீசார் குவிக்கப்பட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தை காண குவிந்திருப்பதாலும் அவர்கள் ஒரே நேரத்தில் குவிவதை தடுக்க அங்கங்கே LED திரைகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல கும்பாபிஷேகம் நீர் பக்தர்கள் மீது தெளிப்பதற்கு 20 ட்ரோன்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. பல மாவட்டங்களில் இருந்து பக்தர்கள் திருச்செந்தூர் வர சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டிருக்கு. இந்த பேருந்துகள் நின்று செல்வதற்கு 3 தற்காலிக பேருந்து நிலையங்கள் திருச்செந்தூரில் அமைக்கப்பட்டிருக்கு. கும்பாபிஷேகத்தை காண அங்கங்கே LED திரைகள் அமைக்கப்பட்டிருப்பதால் பக்தர்கள் ஒரே இடத்துல குவிந்து நெரிசல் ஏற்படுவது தவிர்க்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கும்பாபிஷேகத்தை காண வெளிநாட்டில் இருந்தும் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பக்தர்கள் குவிஞ்சிருக்காங்க. கும்பாபிஷேக தீர்த்தங்கள் குடமுழுக்கு பக்தர்கள் மீது ட்ரோன் மூலம் புனித நீர் தூவப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. 10 லட்ச பக்தர்கள் அரோகரா முழக்கத்திற்கு இடையில சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு நடைபெற்றது. ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கு மூலவர், சண்முகர், வள்ளி தெய்வானை ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. பல லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பாபிஷேகத்தை பார்ப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் முருகனின் அருள் நமக்கு கிடைக்கும். பொதுவாக தமிழகம் முழுவதுமே பல ஆலயங்களில் குடமுழுக்கு நடைபெறும். ராஜகோபுரத்தின் மீதுள்ள கலசத்தின் மீது புனித நீரால் அபிஷேகம் செய்யும் முன்பாக கருடன் வட்டமிட்டு ஆசீர்வதித்து அதை கண்டு பலரும் பக்தி பரவசம் அடைந்திருப்பாங்க. எந்த கோவிலாக இருந்தாலுமே கருடன் வட்டமிட்ட பிறகே குடமுழுக்கு நடைபெறும் வழக்கம். கருடன் ஏன் கோவில் கோபுரத்தின் மீது வட்டமிடுகிறார் என்பதும் நமக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்கு. இங்கு திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தின் போதும் கருடன் வட்டமிட்ட காட்சி பக்தர்களுக்கு மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. பொதுவாக சுமார் 3000 ஆண்டுகள் பழமையான கோவிலாக கருதப்படும் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கு. மற்ற 5 வீடுகளுமே மலைப்பகுதியில் அமைந்திருக்க இது ஒன்று மட்டுமே கடற்கரை ஓரத்தில் அமைந்திருப்பது அந்த வகையில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக இந்த கோவில் இருக்கின்றது. திருக்கோவில்களில் ஒவ்வொரு ஆண்டுக்கும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடைபெறும். ஆனால் திருச்செந்தூர் கோவில் 12 ஆண்டுகளுக்கு ஆன பின்னரும் கும்பாபிஷேகம் நடத்தப்படாமல் இருந்தது. இதையடுத்து கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு ரூபாய் 1000 கோடி ஒதுக்கப்பட்டு என அறிவிச்சிருந்தாங்க.
கோவில் சிறப்புகள்.
சிறப்பாக புதுப்பிக்கப்பட்டுள்ளதாகும். பக்தர்கள் தங்கும் வசதிக்கான தற்காலிக ஓய்வறை கட்டும் பணிகள் தொடங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இன்று நடந்த குடமுழுக்குள்ள சுமார் 10 லட்சம் பக்தர்கள் பங்கேற்றிருந்தாங்க. ஆனாலுமே எந்த பிரச்சனையும் இன்றி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செஞ்சதாகும். தரிசனத்திற்கு வந்த பக்தர்கள் மீது ட்ரோன் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடியது தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகனை வழிபட்ட வண்ணம் இருக்காங்க. இந்த கோவில் தமிழகத்தில் மட்டுமல்ல, வெளி மாநிலங்களில் இருந்துமே தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், திரை பிரபலங்கள் என முக்கியமானவர்கள் வருகை தராங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குருவான குரு பகவான் ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு. அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த தலத்தில் தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளையுமே குரு பகவானுக்கு உண்டு என அருள் புரிஞ்சிருக்காரு. இவ்வாறு அருள் புரிவதோடு மட்டுமின்றி இங்கு இவர் குரு பகவானாக அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இதுவும் இந்த தலத்தினுடைய முக்கிய சிறப்பாக கருதப்படுது. ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்றத்தை சந்திக்க வேண்டுமெனில் அவருக்கு குரு பகவானின் நல்லாசி நிச்சயம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை சிறப்புகள் கொண்ட திருச்செந்தூரில் முருகப்பெருமான் 12 ராசிக்காரர்களுமே வழிபட்டு பலன்களை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய கடற்கரையில் நீராடி நாம் 4 கிணற்றுல நீராடி முருகப்பெருமானை தரிசித்து வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நம்மால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக இருப்பதால் இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் படை வீட்டை அனைத்து நாம் தலங்களிலுமே பார்க்கலாம். ஆனால் இங்கு கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்றாக அமைஞ்சிருக்கு. முன்பொரு காலத்தெல்லாம் 2 வெவ்வேறு முனிவர்கள் குழு இருப்பது தேவத்தில் இருந்து கண்டறிக்கப்பட்டது. இவர்களில் ஒருவர் தேவர்கள் என்றும் மற்றவர்கள் அசுரர்கள் என்றும் அழைக்கப்பட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் அசுரர்களின் குழு தேவர்களுக்கு எதிராக பல தொல்லைகளை செய்து வருவாங்க. தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த முக்கிய அசுரர்களில் சூரபத்மன் என்று அழைக்கப்படுது. சூரபத்மன் சிவனை நோக்கி கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்றான். சூரபத்மன் தனக்கு நிலத்த அநீதியை முறையிட்டு அவனை அழிக்க சிவபெருமானிடம் வேண்டியிருக்காங்க. சிவபெருமான் தேவர்களின் முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குருவான குரு பகவான் ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு. அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இங்கு தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளையும் குரு பகவானுக்கு உண்டு என அருள் புரிஞ்சிருக்காரு. இவ்வாறு அருள் புரிவதோடு மட்டுமின்றி இவர் இங்கு குரு பகவானே அமர்ந்து அனைவருக்கும் அருளாசியும் புரிந்து வர்றாரு. இதுவே இந்த தலத்தினுடைய முக்கிய சிறப்புகளாக கருதப்படுது. குரு பார்வின் கோடி நன்மை என்ற பழமொழி அனைவரும் அறிந்ததே. அப்படி இருக்க இல்லை, முருகப்பெருமானே குருவாக இருக்கக்கூடிய இந்த தலத்துல பெருமைகளை பற்றி கூற இதைவிட பெரிய வார்த்தைகள் ஒன்றும் இருக்க முடியாது. ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்றத்தை சந்திக்க வேண்டும் என்று அவருக்கு குரு பகவானின் அருளாசை நிச்சயமாக தேவை. அத்தகைய அருள் வாரி வழங்கக்கூடிய ஒரு புண்ணிய தலமாக தான் திருச்செந்தூர் கோவில் விளங்கப்படுது. இந்த தலத்துல சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் சென்று அவரை வழிபடும் போது அவர்களுடைய வாழ்க்கையில பல விதமான மாற்றங்களை பெறலாம். அது மட்டுமின்றி அவர்கள் பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்து கோடீஸ்வர யோகத்தை பெறுவாங்க. மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் இந்த 6 ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமான முழுமையாக வழிபட்டு வந்தார் அவர்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதிலும் இந்த ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று இந்த கோவிலுக்கு செல்லும் போது அதனுடைய பலன் அபரிவிதமாக கிடைக்கும். அது மட்டுமின்றி மேலும் 2 ராசிக்காரர்கள் இன்னும் சிறப்பு பலன்களை பெற்று என்று சொல்லப்படுது. இதில் தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஆதிக்கத்தின் தெய்வமாக குரு பகவான். குருவின் ஆதிக்கத்தை கொண்ட இந்த ராசிக்காரர்கள் குரு தலமான திருச்செந்தூர் சென்றார் அவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நல்ல ஒரு நிலையை அடைய முடியும். அப்படியானால் மற்ற ராசிக்காரர்கள் செல்லக்கூடாதா என்ற கேள்வி எழலாம். 12 ராசிக்காரர்களுமே பொருந்தக்கூடிய ஆலயம்தான் திருச்செந்தூர் முருகன். இதில் இவர்கள் செல்லும் போது அதிகப்படியான பலன்களை பெறுவாங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் ஆலயத்தை பற்றிய பல்வேறு சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான பக்தர்களால் அழைக்கப்படுகிறது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. பல லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்ததாகவும் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேகத்தை பற்றி தான் தெரிஞ்சிருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.